ஏற்பட்ட பிறகு இந்த உலகத்தை அழிச்சிருவேன். அப்படி ஒரு நிகழ்ச்சி அமைச்சு வச்சிருக்கிறேன். இதை நீ பயந்து உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்க. இப்படியே சங்கிலி தொடரா போய்கிட்டே இருக்கும் நினைக்காத. நமக்கு பிறகு நம்ம புள்ள, நம்ம புள்ளைக்கு பிறகு அவன் புள்ள, அவன் புள்ளைக்கு பிறகு அவன் புள்ள நினைச்சிடாத. எல்லாம் ஒரு லிமிட் முடிச்சாதான் வேற ஒரு வாழ்க்கைக்கு போக முடியும். அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த உலகத்தை அழிக்கிறான். அதைத்தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நாள்னு சொல்றான். அதுக்கு இப்ப என்ன செய்யணும் வந்துருச்சு. அம்மா மன் சக்குலத்து மவாசீனுகு, இந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நாளை பயந்து யாருடைய அந்த தராசு கனமாக இருக்கிறதோ, தராசு யாருக்கு கனமாக இருக்கிறதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, அவர் வந்து திருப்தி கொள்ளத்தக்க வாழ்க்கையை அடைவார். அவர் பூரண திருப்தி அடைகிற அளவுக்கு நான் பரிசு கொடுப்பேன். யாருடைய தராசு கனமா இருக்கிறதோ அவருக்கு என்ன செய்வேன்? பூரணமான திருப்தி அடையும் அளவுக்கு அவருக்கு பரிசுகளை வழங்குவேன். தராசு ஒண்ணு இருக்குது, அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த தராசுடைய வேலை என்ன? நன்மை தீமைகளை எடை போடுறதுக்கு தராசுங்க. நம்ம தராசுல நம்ம என்ன எடை போடுவோம்? வெயிட்ட எடை போடுவோம். ஒரு பொருளுடைய கணத்தை எவ்வளவு இருக்குன்னு எடை போடுவோம். எத்தனை கிலோ இருக்குது, எத்தனை கிராம் இருக்குது, மில்லி கிராம் வரைக்கும் எடை போட முடியும். மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான் தராசு. கிராம் தாண்டி இல்ல, அது ஒரு கணக்கிலே வராது. அதையெல்லாம் எடை போடுறதுக்கு தராசை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னு கேட்டா, தராசையெல்லாம் வந்து நிறுவ தேவையே இல்லை. உனக்கு இவ்வளவுதான் சொன்னா கேட்டு போக வேண்டியதுதான், அங்க எதிர்கேள்வியா கேட்க முடியும். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் கேட்டா, நீதியும் வழங்குவான், நீதிதான் வழங்குறான் எல்லாரும் நம்புற மாதிரி தான் வழங்குவான். இன்னும் இது நான் இவ்வளவு செஞ்சனே அப்படின்னு கேட்டக்கூடாது. இங்க வார், உன் தராச பார் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் அல்ல தராசு வைக்க வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. நன்மைக்கு ஒரு தராசு, தீமையை நறுக்கிறதுக்கு தராசு. அதை தூக்கி போட்ட உடனே நன்மை இத்தனை கிலோ இருக்குது. என்ன இது எப்படி நன்மையெல்லாம் ஒரு பொருளா, அது என்ன திராசுல போடுறதா என்றுலாம் நினைக்க கூடாது. திராசு தான் நம்ம விளைவிக்கிறோன்னு இதெல்லாம் வந்து அந்த காலத்துல கேட்டா கூட ஒத்துக்கலாம். எந்த காலத்துல? நம்ம தாத்தா காலத்துல கேட்டா ஒத்துக்கலாம். இன்னைக்கு வந்து பொருள்களை மட்டுமா நிற்கிறான்? இன்றைக்கு மனுஷன் இருக்கிறானுங்க, பொருள்களை மட்டுமா நிற்கிறான்? எதை எதையும் நிற்கிறான். வெயில நிற்கிறான், 33 டிகிரி. அதான் திராசு. வெயிலுங்கிறது என்ன தட்டுல போடுறதா? அதுக்கு நீ என்ன வேற திராசு கண்டுபிடிக்கிறீங்கள? நம்ம என்னத்தை வெயில நிற்கிறதுக்கு திராசு வர முடியும் எவனாவது யோசிச்சு பார்த்திருப்பானா? நம்ம தாத்தா காலத்துல, முப்பாட்டம் காலத்துல வெயில நிற்கிறான், குளிர நிற்கிறான். இந்த குளிர் எவ்வளவு இருக்கும்? குளிருக்கு நம்பர் போடுறோம். குளிர் வந்து இத்தனை டிகிரி, 16 டிகிரி ஊட்டில. காத்துடைய அடர்த்தி என்ன செய்யறான்? நிறுத்துறான். காத்துடைய வேகத்தை நிறுத்துறான். 1ஆம் நம்பர் கூடி, 2ஆம் நம்பர் கூடி, 3ஆம் நம்பர் கூடி எல்லாம் ஏத்துறான். ஏத்துறானா இல்லையா? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? தண்ணின்னா நிற்கலாம், ஏதோ மிளகா கொத்தமல்லினா நிற்கலாம், அதுக்கு மேலேயுமா நிற்க முடியும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் அன்னைக்கு நினைக்கலாம். இன்னைக்கு என்ன நினைக்கிறான்? எல்லாத்தையும் நிற்கிறாங்க. ஒளியுடைய வேகத்தை நிற்கிறான்.
இந்த ஒளி இருக்க வெளிச்சம், இந்த வெளிச்சத்தினுடைய வேகம் எவ்வளவு அதை நிறுக்கிறான். வெளிச்சங்கிறதா உலகத்திலே ஸ்பீடானது. உலகத்திலேயே கடும் ஸ்பீடு எது? ஒளி வேகத்தை தாண்டி எதுவும் போக முடியாது. வெளிச்சத்துக்கு தான் வேகம் அதிகம். இங்க அடிச்சா அந்த செகண்ட் அங்க அந்த வெளிச்சம் வந்துருது. அதே செகண்ட்ல அவ்வளவு வேகமா லட்சக்கணக்கான மைல் வேகத்துல அது ஓடுது. அப்ப அந்த மாதிரி ஒளியுடைய வேகத்தை மனுஷன் என்ன செய்யறான்? நிற்கிறாங்க. சத்தத்தை நிற்கிறான். தெரியுமா உங்களுக்கு? இத்தனை டெசிபல் இருக்கணுங்கிறான். வாகனத்துல அதுக்கு ஒரு டெசிபல் இருந்தா அதுக்கு ஒரு கணக்கை போட்டு இவ்வளவு சத்தம் இருந்தா தான் அந்த வாகனத்துக்கு அனுமதி. துருன்னு சத்தம் போட்டுச்சுன்னா பிடிச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போயிருவான், கொக்கி போட்டுருவான். நம்ம நாட்டுல செய்ய மாட்டான். நம்ம நாட்டுல 25 ரூபா தான். என்ன செஞ்சாங்க? வேற ஒழுங்கா நடக்கக்கூடிய நாடுகள்ல, ஒழுங்கா நடக்கிற நாடா இருந்துச்சுன்னு சொன்னா வாகனத்துல அந்த சத்தம் அதிகமா போனாலும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறான். சத்தத்தை நிற்கிறானா இல்லையா? பேச்சுக்கு கணக்கு இருக்கு, இத்தனை டெசிபல், இத்தனை டெசிபல்ல பேசுறான்னு சொல்றான். அது என்ன இத்தனை டெசிபல், அது என்ன கணக்கு? அது அதுக்கு திராசு நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? அந்த சத்தத்தை வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும்? மீட்டர் ஓடும். ஆனா நம்ம பேசுற பேச்சு ஓடுது இதுல இல்ல, இந்த லைட் எரியுது, இந்த முள்ளு ஓடுது, இந்த பாருங்க, யூக்லேசர் அதுக்கு பேரு. அதுல நம்ம அந்த டெசிபலை காட்டுது. நீங்களே பார்க்கலாம் எந்த டெசிபல்ல பேசுறீங்கன்னு. சத்தமா பேசினா முள்ளுக்கு ஒடியாரும், லேசா பேசினா அப்படி நிக்கும், இன்னும் மெதுவா பேசினா அப்படி போகும், மறுபடியும் கத்துனா என்ன செய்யும்? அது அப்படி ஒடியாரும். அளக்குறீங்கள? பேச்சை அளக்குறோம். பேச்சுக்கு என்ன செய்யறோம்? இது ரெண்டு பேர் பேசுறாங்க, இதை சும்மா சொல்லி ரெண்டு பேர் பேசுறீங்க, உன் சத்தம் அதிகம் உன் சத்தம் கம்மியா சண்டைக்கு வந்துருவோம். இந்த கருவியை காட்டி ப்ரூவ் பண்ணாம ரெண்டு பேர் பேசுறீங்க, உன் சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு, உன் சத்தம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொன்னா என்னையா நீ பாட்டுக்கு சத்தத்தை எல்லாம் மதிப்பு போடுற, எப்படியா போட முடியும் அப்படின்னு அன்னைக்கு கேட்டிருப்பான். இன்னைக்கு அதெல்லாம் முடியாது. ரெண்டு பேரும் பேச விட்டு இங்க பாரு, உன் இது 18, உன் இது 12 பத்தியா, இப்ப ஒத்துக்கிறாங்க பாருங்க. இந்த கருவியை வச்சு காட்டும் போது நியாயமான தீர்ப்புன்னு நினைக்கிறான். நியாயமான தீர்ப்புன்னு நினைக்கணுமா இல்லையா? அதுக்கு தாங்க திராசு. அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்? திராசு. இன்னும் சொல்ல போனா ரத்தத்தினுடைய பிரஷர்னு இருக்கிறான். 140 80ங்கிறான்ல, பிரஷர் இருக்கிறானா இல்லையா? அதுல இருக்கிறான். இது ஏன் எவ்வளவு துடிக்குது அதுல இருக்கிறான். இதயத்தினுடைய துடிப்புன்னு இருக்கிறான். இது துடிப்பு ரொம்ப கம்மியா இருக்கு, ஆள் போயிரும், தாங்காது சொல்றானா இல்லையா? நிறுத்து தானே சொல்றான். அப்ப நிறுத்துறதா நீங்க என்ன விளங்கிட கூடாது, இப்படி ஒரு தட்டுன்னு நினைக்க கூடாது. நீங்க செஞ்ச இந்த தராசத்தை அல்லாஹ் கண்டுபிடிப்பானா? அவன் எல்லாத்தையும் நிற்பான், ஒவ்வொருத்தனுடைய நன்மைக்கு தகுந்தவாறு. இன்னும் சொல்ல போனாங்க, ஒருத்தன் உண்மை சொல்றானா பொய் சொல்றானான்னு கண்டுபிடிக்கிறான். கருவி இருக்கு, நீ உண்மை சொல்றானா பொய் சொல்றானா அதை வரைக்கும் உட்கார வச்சுட்டோம்னு சொன்னா அந்த கருவி சொல்லும் மேப்படியா சொல்றது உண்மை.
இது பொய். அது எப்படி அதுக்கு தெரியுது? எப்படி தெரியுதுன்னு கேட்டா, உண்மை சொல்லக்கூடியவனுடைய இதயம் எப்படி வேலை செய்யும் இருக்குது. பொய் சொல்லக்கூடியவனுக்கு படபடப்பு இருக்கும். இந்த பொய் சொல்றமே சாயம் வெளுத்துட்டா என்ன செய்யறது, அந்த டென்ஷன் இருக்கும். அதனால நம்ம உடல்ல நிறைய மாறுதல்கள் இருக்கும். நரம்பு துடிப்பு, ரத்த ஓட்டம், அதெல்லாம் உடனே நிப்பாட்டி வச்ச உடனே அவ்வளவு அதை காட்டி போடுது. இவன் நார்மலாக இல்லை. உண்மை சொல்றவனத்துக்கு வச்சோம்னா நார்மலா இருப்பான். இதாயா நான் போக கிடையாது, அங்க போகல, நீ போகத்தான் செஞ்ச, போகல. இதை சொல்லும் போது அதை பார்ப்பான், இவனுடைய உடல்ல என்ன ஏற்படுதுன்னு. சும்மா பொய் உண்மையை சொல்றவன் என்ன செய்ய மாட்டான், பீதி அடைய மாட்டான். இந்த பயம் காட்டுறானுங்கிறதுக்காக வேண்டி உள்ள பீதி இருக்காத கழிச்சுக்கிறவான், அதையும் உடைங்கிறேன்னு. எவனை கொண்டு நிப்பாட்டு போலீஸ்காரன் காட்டாலும் பயம் வரத்தான் செய்யும். அந்த படபடப்பு இருக்கத்தான செய்யும் நினைச்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு மைனஸ் கழிச்சுக்கிடுவான். இயற்கையாக இந்த போலீஸுக்குன்னு உள்ள பயத்துக்கு இவ்வளவு, அதை கழிச்சுட்டு அதுக்கு மேல இருக்குதான்னு பார்ப்பான். விளங்குதா? அதனால உண்மையை சொல்லும் போது பதட்டம் வருமானம் நினைக்க கூடாது. அப்ப அது மாதிரி கருவியெல்லாம் நீ கண்டுபிடிச்சு உன் உடம்பு கொண்டு வைக்கிறான். நீ என்ன, நீ உண்மை சொன்னா அதை அது காட்டுது, நீ பொய் சொன்னா அதை வந்து அந்த கருவி காட்டுது. அப்ப அல்லாவுக்கு முடியாதா? நீ நல்லது செஞ்சவனா இருந்தா நீ எந்த கண்டிஷன்ல இருப்ப அதாவது காட்டுமே. உங்களுக்கு மார்க் இவ்வளவுதான், மார்க் இவ்வளவுதான் காட்டும். அல்ல நிறுத்தி வச்சு காட்டுவாங்க. வாரு 212 ஓடு நரகத்துக்கு, இங்க வேற 999 ஓடு சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்லி 1000க்கு சொல்றேன். இப்படியாக அல்லாஹ் வந்து மார்க் போட போறான். அதனால மீசான் மீசான் சொல்வது இதான் நீங்க விளங்கிக்கணும். அது என்ன திராசுன்னு ஒண்ணு வச்சு அது நன்மையை கொண்ட தொழுகைங்கிறது எப்படி கொண்டு நிற்க முடியும்னு கேட்கக்கூடாது. தொழுகைங்கிற ஒரு செயலை கொண்டு நிற்க முடியுமா? நோம்புங்கிற ஒரு செயல் 30 நோம்பு கொண்டு எப்படி பண்டல் கட்டி கொண்டு போட முடியுமா? இப்படிலாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா எல்லாத்தையும் நிற்கலாம். இன்னும் சொல்ல போனா கம்ப்யூட்டர்ல வச்சிருக்கானா இல்லையா, என்ன செய்யறான்? இத்தனை கேபி இத்தனை எம்பிங்கிறான். என்ன இத்தனை எம்பி எல்லாம் ஒன்னாதான் இருக்குது. 8 எம்பிங்கிற அவங்க அதே அளவு தான் இருக்குது. 16 எம்பிங்கிற அதுவும் அப்படித்தான் இருக்குது. சைஸ்ல எல்லாம் ஒண்ணும் வித்தியாசம் இல்லை. 8 எம்பி நீங்க பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு. 16 எம்பிமா அதை பார்த்தாலும் என்ன செய்யும், அவ்வளவுதாங்க இருக்கு. ரெண்டு ஒன்னா தான் இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா அதுக்கு எடை இருக்குது. இதனுடைய எடை 8 MB, அதனுடைய எடை 16 MBன்னு சொல்றானா இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் எடை இருக்குங்கிற. சைஸ் பார்த்தா நல்லது செஞ்சவனும் அந்த 55 கிலோ தான் இருப்பான், கெட்டது செஞ்சவன் 55 கிலோ தான் இருப்பான். அதுல தெரியாது, உள்ள உள்ளது என்னங்கிறது தெரியும். நீ மனுஷன் கண்டுபிடிக்கிறதுலயே செய்தி இல்லப்பா, அவ்வளவு வேலை செய்றிய. மனுஷன் கண்டுபிடிக்கிறதுலயே மீட்டர் வச்சிருக்கான். என்ன அம்மீட்டர், அது அம்மீட்டர்னு ஒரு மீட்டர் வச்சிருக்கான். அதை காட்டுறான், இதுல இவ்வளவுக்கு பவர் வருது, பேட்டரியில எவ்வளவு இருக்குன்னு பாக்குறான். பேட்டரி அளக்குறான். ஒரு பேட்டரி கட்டை எடுத்து அதுல எவ்வளவு பவர் இருக்குது அதை வச்சு பார்த்தா தெரியும். எத்தனை நாள் செலவழிச்சோம்னா அதுல பேட்டரி போதுமான இருக்காண்டா, அந்த மீட்டரை வச்சு பார்த்தோம்னா அப்படி ஓடும். இதுல இவ்வளவு பவர் இருக்குது, பவர் இருக்கிறான். பவர் உள்ள பேட்டரியும் பவர் இல்லாத பேட்டரியும் பார்வைக்கு ஒன்னா தான் தெரியும். எந்த வித்தியாசம் எவனாலையும் காண முடியாது. அந்த காலத்துல தாத்தா காலத்துல சொன்னா ஒத்துருப்பாரு அவரு, இதுல வந்து பவர் இருக்குது, இதுல பவர் இல்ல, போடா எல்லாம் ஒன்னாதான் இருக்கு, நிறுத்து பாப்பா அவருடைய திராசுல போட்டு நிற்பார். அவர் என்ன செய்வாரு? இது 25 கிராம், இது 25 கிராம் தான், எந்த வித்தியாசமும் இல்லைன்றார் அவரு. இன்னைக்கு சொல்ல முடியுமா? இப்படி மனுஷன் என்னென்னத்தையெல்லாம் நிற்கிறான்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் நிற்கிறான். வெளிச்சத்தை நிற்கிறான். நிறுத்தல போட்டிருக்கான். இது 40 வாட், 40 இருக்கு. அதனுடைய பவர், நான் பவர் நிறுத்தான் போட்டிருக்கான். இது 60. ரெண்டையும் திராசுல போடுங்க, 40 60 திராசுல போடுங்களேன், என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அது வாங்கும், அதனுடைய வாங்கும் கொள்ளளவு, வாங்கும் திறன் வந்து 40. 100 வால்ட்டுங்கிறான். 100 40 சைஸ்ல 2.5 மடங்கா இவ்வளவு வருஷமா இருக்கு 100. அப்படிலாம் கிடையாது. இந்த இருக்குது எவ்வளவு? 500? இது 2000மா? 1000 தான் இருக்கு. வீடியோவுக்கு போட்டிருக்கிறாங்க 1000. இது என்ன எவ்வளவு இருக்குது? இதுதான் 40 விட சின்னதா இருக்கு. 40 சின்னதா இருக்கு, 1000 சின்னதா இருக்கு, 40 இவ்வளவு பெருசா இருக்குது. இருக்கா இல்லையா? அப்ப இதுல என்னத்தை இடம் போடுறோம்? அது மாதிரிதான் இப்படி கொளுத்து வருவான் ஒருத்தன். ஆகரத்துல வரும்போது ஒருத்தன் இப்படி வருவான், இன்னொருத்தன் இப்படி வருவான். வெயிட்ல இவன் தான் கூட இருப்பான். 1000 அவனுக்கு 1000 இருக்கு, இவன் 40ல வர்றான். உள்ள உள்ள பவர்ல வித்தியாசம் இருக்கு. சைஸ் நல்லா பெருசா இருக்குது. சைஸ வச்சு இடம் போடுறல, சைஸுக்கு தனி மாதிரி இடம் இருக்குது. ஆனால் உள்ள உள்ள பவருக்கு இடம் இருக்குது. அப்ப வெளிச்சத்துக்கு இடம் இருக்குது, மின்சாரத்துக்கு இடம் இருக்குது. அதுதானே ஸ்டெபிளைசர் வாங்குறீங்க. 230 வந்தா தான் சரியா வருங்கிறதுக்கு தானே அதை வாங்கி வச்சிருக்கிறீங்க. 140 வருது, இப்ப போடாத, ஒரு பேசுல தான் வருது, மோட்டர் போடாதங்கிறீங்கல்ல. அது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்கு. அதனால எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, இதையெல்லாம் நான் சின்ன வயசுல நம்ம முஸ்லீம்ங்கிற பேர்ல சில ஆட்கள் நம்மகிட்ட எல்லாம் கிண்டல் பண்ணி பெரிய ஆட்கள்லாம் சொல்லியிருக்காங்க. திராசா நிறுத்துவானா, இப்படி நிறுத்த முடியுமா? நான் சின்ன பிள்ளையில எங்க ஊர்ல பெரிய அறிவாளிகள் நினைக்கக்கூடியவர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து அப்படிலாம் என்ன செய்வாங்க, ஓதிக்கிட்டு இருந்த காலத்துல நம்மள வந்து கிண்டல் பண்ணுவாங்க. முஸ்லீம்கள் பேர வச்சுக்கிட்டு முஸ்லீம் தான். ஆனா இன்னைக்கு பசுமரத்தான் மாதிரி பதிஞ்சு இருக்குது. அவங்க சொல்ற சரிமா அந்த காலத்துல அந்த பருவத்துல நம்மள நினைச்சதெல்லாம் உண்டு. எதுக்குதுன்னா அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் எடை போடுவான். அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அம்மாமன் சக்குலத்து மவாசீனுஹு, யாருடைய எடை கனமாக இருக்கிறதோ, யாருடைய எடை கனமாக இருக்கிறதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா, அவர் வந்து திருப்தியான வாழ்க்கையில் இருப்பாரு, முழு திருப்தி அடைவார். அல்லாஹ் கொடுத்ததில் நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? அல்லாஹ் கேட்பான். ஓ, 100% திருப்தி, ஒரு குறையும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருப்பார்கள். அம்மாமன் ஹஃபத்து மவாசீனுஹு, யாருடைய எடை தராசுல குறைவாக லேசாக இருக்கிறதோ, உம்முஹு ஹாவியா, அவன் தங்குமிடம் ஹாவியாவாகும். ஹாவியாண்டா என்ன? உமா அதராக்க மாஹியா, அது என்னவென்று உமக்கு தெரியுமா?
ஹாவியாவுல தங்குவான்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஹாவியாண்டா என்னன்னு தெரியுமா? நாருன் ஹாமியா, சுட்டரிக்கும் நெருப்பு. அதான்ப்பா ஹாவியா. ஒழுங்கான முறையில எடை இருந்தால் அதுக்கு வந்து திருப்தியான வாழ்க்கை, ஒழுங்கற்ற முறையில் இருந்தால் அதுக்கு வந்து சுட்டரிக்கிற நெருப்பு. இதையெல்லாம் என்னால எடை போட முடியும், ஞாபகத்துல வச்சுக்க. என்னால உன்னுடைய நன்மை தீமைகளை எல்லாம் கூட எடை போட முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லயத்தி ரஜுலு சமீனு, மறுமை நாள்ல வருவானா ஒருத்தன், நல்லா கொள்ளு கொள்ளுன்னு இருப்பானா. லா யஸினு இந்தல்லாஹி ஜனாஹ பவுலா, இவன் வந்து அல்லாஹ்விடத்துல கொசு ரெக்கைக்கு கூட சமம் இல்லாம வருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லயத்தி ரஜுலு சமீனு, நல்லா கொள்ளு கொள்ளுன்னு இருக்கிற ஒருத்தன் வருவான் அப்படியே மறுமை நாள்ல. பார்த்தா இவருக்கு தான் மார்க் ரொம்ப கிடைக்குங்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி கொழு கொழுன்னு வருவான். லா யஸ்னி இந்தல்லாஹி ஜனாஹ பவுலத்தின், கொசுவுடைய ரெக்கைக்கு கூட இவன் என்ன செய்ய மாட்டான், சமமாக மாட்டான் அல்லாஹ்விடத்துல. இவனுக்கு மார்க் இல்லாம போயிடுது. அல்லாஹ் நெருக்கிறது எதை? உள்ளத்துல உள்ள ஈமானை தான், அந்த நம்பிக்கையை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், நெருக்கிறான். வெறும் தோற்றங்களை நெருக்கிறது இல்ல அப்படின்றது. இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் அஜ்சாமிக்கும் அம்வாலிக்கும், உங்களுடைய வடிவம், உங்களுடைய தோற்றம், உங்களுடைய உடம்பு இவைகளெல்லாம் பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், அவன் போடுற மதிப்பெல்லாம் கல்புக்கு தான். இங்க என்ன இருக்குது, இதுல என்ன மாதிரி நம்பிக்கை உனக்கு இருக்குது, அல்லாஹ் எங்கேன்னு கேட்டியா, அது நல்லா அங்க டவுன் அப்படியே இறங்கி போயிடும். அல்லாஹ் எங்கேன்னு கேட்டுட்டு போனான்னா அவன் தராசுல நிக்கவே மாட்டான். பலா நுகீமுலகும் யௌமல் கியாமத்தி வஸ்னா, இந்த மாதிரி ஷிர்கு பிதஅத்து குஃப்ர்ல ஈடுபட்டவனுக்கு எந்த ஒரு எடையையும் நிலைநாட்ட மாட்டோம்பா, ஒரு மார்க் கூட விழுவாதான். இந்த மாதிரி செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ஷிர்குல இருக்கான் பாருங்க, நாத்திகத்திலையும் இணை வைத்தலையும் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு 10 மார்க்காச்சும் கிடைக்க மாட்டா, கிடைக்காதான். பலா நுகீமுலகும் யௌமல் கியாமத்தி வஸ்னா, கியாம நாளையில அவங்களுக்கு ஒரு வசனே இருக்காது, ஒரு எடையே இருக்காது, ஒரு எடை இல்லாம ஆக்கிடுவோம். ஆமாலுகும் ரமாதீன், அவங்களுடைய செயல்களுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டா சாம்பலை போல. சாம்பல் தான், காற்று வந்து அந்த சாம்பலை கம்ப்ளீட்டா அரிச்சுக்கிட்டு போன மாதிரி ஒண்ணும் இல்லாம போயிருங்கிறான் ஈமான் இல்லாதவர்களுக்கு. அதனால இந்த ஒரு அச்சத்தை நம்ம கவனத்துல வச்சுக்கிறோன்னு. உலகம் அழியக்கூடிய நாள்ல வேற என்னென்னலாம் நடக்கும், அது வெவ்வேறு சூறாக்கள்ல வருது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டா, உலகத்தை அல்லாஹ் அழிக்க போறான். அழிச்சதோடு முடிக்க மாட்டான், திரும்ப அந்த உலகத்துக்கு உயிர் கொடுக்கிறான். அவன் முன்னாடி நிப்பாட்ட போறோம். அந்த நேரத்துல நம்முடைய நன்மைகளுக்கும் எடை போடுறான், தீமைகளுக்கும் எடை போடுறான். அதுல நன்மையுடைய எடை அதிகமாகிற மாதிரி நம்ம என்ன செய்யணும், பார்த்துக் கொள்ளணும்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கிறான். இதான் சூரத்துல் காரியா என்ற இந்த சின்ன அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய.
Phone 5220697 521.